wayanadல காங்கிரஸ்கார பசங்க ராணுவ வீரரை அவமதிச்சிருக்காங்க. பப்பு ராகுல அடிச்சு விரட்டிய wayanad மக்கள் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை நம்பிக்கையோட வரவேற்றிருக்காங்க.
എന്തോ പ്രധാനമന്ത്രി നമ്മളെ വഞ്ചിക്കൂല. എന്താ വെച്ചാൽ.
இந்த தேசிய பேரிடர் அப்படிங்கிற வார்த்தையில நடக்கிற அரசியல் உள்குத்துக்களையும் இந்த பதிவுல விரிவா பார்த்துடலாம். ஏண்டா டேய், இதுலயுமாடா கேவலமான அரசியல் பண்ணுவ? ஏண்டா உன்னுடைய அரசியல் பிழைப்புக்காக இதை கூடயாடா நீ பயன்படுத்துவ அப்படின்னு எதிர்கட்சி தலைவராக இருக்கிற ராகுலை நோக்கி கேட்க தோணுதுங்க. ஏன்னா சமீபத்தில் எல்லாருக்குமே தெரியும், wayanadல மிகப்பெரிய நிலச்சரிவு, மிகப்பெரிய சோகம், நானூறுக்கு மேற்பட்டோர் வந்து மரணம் அடைஞ்சிருக்காங்க. இன்னும் மரண எண்ணிக்கை தினம் தினம் வந்து தோண்ட தோண்ட அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில, இப்படிப்பட்ட ஒரு நேரத்துல அற்பமான அரசியலை பண்ணியிருக்காப்ல இந்த ராகுல் பூந்தி. ஏன்னா அவ்வளோ மிகப்பெரிய ஒரு கொடூரமான நிகழ்வு நடக்குது. இராணுவ வீரர்கள்லாம் நைட்டு பகல்னு தூங்காம வந்து இரவு முழுக்க அங்கே மீட்பு பணியில் ஈடுபட்டு இருக்காங்க. உடனடியாக அங்கே வந்து இந்த பிரச்சனை நடந்து தீவிரமான மீட்பு பணியில் ஈடுபட்டு இருக்க நேரத்தில் ரெண்டு மூணு நாள் கழிச்சு பப்பு ராகுல் பூந்தியும் அவருடைய தங்கச்சியும் அங்கே போகிறாங்க. அங்கே வந்து கேரளா அந்த பாதிக்கப்பட்ட அந்த கேரளா மக்களுக்கு உதவி பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்த்தா அங்கே விளம்பரத்துக்காக இவனுங்க போயிருக்கானுங்க. விளம்பரத்துக்காக இவனுங்க போயிருக்காங்க. ஏன்னா அந்த நேரத்தில் இவனுங்களால அங்க ஒரு கடுகுமணி அளவுக்கு கூட அந்த மக்களுக்கு பயனே கிடையாது. இவனுங்க அங்க போனதுனால மக்களுக்கு இடையூறுகள் தான் ஏற்பட்டுச்சு. நிறைய மக்கள் கடும் கோபத்தோட ராகுல் பூந்தியா அடிச்சு விரட்டின காட்சியை கூட நம்ம பார்த்தோம். மக்களுக்கு இருக்கிற அந்த கோபம் இயல்பானது தான். என்ன காரணம்னா, ராகுல் பூந்தி ஒரு எதிர்கட்சி தலைவர். என்னதான் ஜோக்கரா இருந்தாலும் ஒரு எதிர்கட்சி தலைவருக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது இராணுவத்தோட கடமை. அவங்க பாதுகாப்பு, அந்த பாதுகாப்பு விதிமுறைகள்லாம் கடைபிடிச்சு அங்கே பாதுகாப்பு கொடுக்கையில அங்கே வந்து இராணுவத்தால் மீட்பு பணியில் ஈடுபட முடியலை. அங்கே இருக்கிற அந்த உள்ளூர் வாசிகளுக்கு கடுமையான பாதிப்பு ஏற்படுது. அவங்களால கடைக்கு போக முடியலை, எதுவுமே பண்ண முடியலை. இந்த கோபத்தில் ராகுல் பூந்தியை அடிச்சு விரட்டினாங்க.
அது மட்டும் கிடையாது, இவங்களோட அந்த காங்கிரஸ்காரவங்களோட அந்த பதிவுகள்லாம் பார்க்கல இவங்க ஒரு நரேட்டிவ் அந்த டைம்ல வந்து செட் பண்றதுக்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்காங்க. அதுக்காக தான் அந்த பப்பு ராகுல் காந்தியே வந்து வயநாட்டுக்கே அனுப்பி விட்டுருக்காங்க. என்ன நரேட்டிவ்னா, ராகுல் காந்தி போயிட்டாப்லையே, அப்ப தேசத்தோட பிரதமராக இருக்கிற நரேந்திர மோடி அவர்கள் அங்க போகலையே, நரேந்திர மோடி அவர்களை பார்த்தீங்களா அப்படிங்கிற ஒரு நரேட்டிவ் செட் பண்றதுக்கு மட்டும்தான் இவங்களுக்கு அந்த பயணம் உதவி இருக்கு. அதுக்காக தான் பப்பு ராகுல் காந்தி அங்க போயிருக்காப்ல அப்படிங்கிறது எல்லாருமே அப்புறம் வந்து கடுமையான விமர்சனத்தை கூட வச்சுட்டு வந்தாங்க. என்ன காரணம்னா, இப்போ இவங்கெல்லாம் அல்பத்தனமான கேள்வி கேட்குறாங்கல்ல, இதே மாதிரி பிரதமர் நரேந்திர மோடி அவர்களால் உடனடியாக பப்பு ராகுல் காந்தி போறதுக்கு முன்னாடியே உடனடியாக நரேந்திர மோடி அவர்களால் அங்கே போக முடியாதான்னு கேட்டால் நிச்சயமாக போக முடியும். அங்கே போய் அங்கே இருக்கிற இராணுவ வீரர்களுக்கெல்லாம் இடையூறு பண்ணி, அங்கே இருக்க மக்களுக்கு இடையூறு பண்ணி, இவ்வளோ சோகமான நேரத்தில் அங்கே மீட்பு பணிக்கு இடையூறு பண்ணி அரசியல் பண்ண வேண்டிய, அற்ப அரசியல் பண்ண வேண்டிய தேவை நரேந்திர மோடி அவர்களுக்கு கிடையாது. அதனால தான் அந்த நேரத்தில் அவர் போகலை. ஆனால் நேத்தைக்கு அங்கே போய் அந்த மக்களுக்கு என்ன பண்ணணுமோ, அந்த மக்களுக்கு என்ன மாதிரி உத்வேகம் கொடுக்கணுமோ, நம்பிக்கையை கொடுக்கணுமோ, அந்த நம்பிக்கையை நரேந்திர மோடி அவர்கள் கொடுத்துருக்காரு. குறிப்பாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அங்கே போய் பார்வையிட்டது, உள்ளெல்லாம் உள்ள நிறைய இடத்துல போய் பார்வையிட்டாரு. இதெல்லாம் எல்லாரும் தேசத்தில் உள்ள எல்லா மக்கள் மத்தியிலையும் மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையை கொடுத்துருக்கு. குறிப்பாக அங்கே இருக்கின்ற அந்த பாதிக்கப்பட்ட அந்த குழந்தைகளோட, அவர் வந்து சின்ன குழந்தையாவே மாறிட்டார். அந்த குழந்தைகளோட விளையாடையில் அங்கே இருக்கிற ஒரு பெரியவர் வந்து பேட்டி கொடுக்குறாரு. நானும் நிறைய தலைவர்கள்லாம் பார்த்துருக்கேன், ஆனால் அவங்கெல்லாம் நிறைய விஷயத்தில் ஏமாத்துற தலைவராக இருந்திருக்காங்க. ஆனால் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை பார்க்கல நிச்சயமாக இவர் வந்து ஏமாற்ற மாட்டார், இவரை பார்க்கல எனக்கு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை வருது அப்படின்னு அங்கே இருக்கின்ற மக்கள் நம்பிக்கையை தெரிவிச்சிருக்காங்க.
കൂടെ ഞങ്ങളുണ്ട്, ഗോവേട്ടനും പറഞ്ഞു ഞങ്ങളുണ്ട്, ഒന്നുകൊണ്ടും പേടിക്കേണ്ട കാരണം. ഓക്കെ, നൂറ് നമ്മളെ കേച്ചാനുള്ള മന്ത്രി കക്കണേ, അയാൾ കക്കില്ലല്ലോ. അത് നമുക്ക് പ്രതീക്ഷിക്കാം, കിട്ടുന്നു.
പ്രത്യേക പാക്കേജ് അങ്ങനെയൊക്കെ പ്രതീക്ഷിക്കുന്നുണ്ടോ?
ഓ ഓ ഓക്കെ ആയിട്ട് എന്താ പ്രധാനമന്ത്രി നമ്മളെ വഞ്ചിക്കൂല. എന്താ വെച്ചാൽ നമുക്കറിയാം, നമ്മുടെ കേരളത്തിലൊക്കെ സുനാമി ഇവിടെയൊക്കെ വന്നിട്ട് ഇന്നും ഒരു കൂര വരെ കിട്ടാത്ത ആൾക്കാർ ഇഷ്ടംപോലെ ഉണ്ട്. അവർക്കൊന്നും കിട്ടിയില്ല. കോടാനുകോടി ഇപ്പൊ ഫണ്ടിൽ വന്നിട്ടും കൊടുത്തില്ല.
குறிப்பா பப்பு ராகுல் காந்தி வயநாட்டுக்கு போனப்ப அங்க பாதுகாப்பு பணியில மீட்பு பணியில ஈடுபட்டு இருந்த ராணுவ வீரர்களை காங்கிரஸ்கார பசங்க அவமதிச்சிருக்காங்க. ராணுவம் கட்டமைச்ச அந்த பாலத்துல வெக்கமே இல்லாம ஷூட்டிங் நடத்திட்டு வந்த பப்பு ராகுல் காந்திக்கு அவருக்கு வந்து வர்றதுக்கு வழி கொடுக்கணுமா, வழி பாதம் நிறைய கிடக்கு, ராணுவ வீரர்கள் நின்றுட்டு இருக்காங்க. அந்த ராணுவ வீரர்களை கேவலமான முறையில காங்கிரஸ்காரங்க நடத்தியிருக்காங்க. ராணுவ வீரர்களை நம்ம போ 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 அப்படின்னு விரட்டி விடுற காட்சிகள் எல்லாம் இன்னைக்கு வெளியாகி இந்திய மக்கள் மத்தியில மிகப்பெரிய ஆத்திரத்தை ஏற்படுத்தியிருக்கு.
இது மட்டும் கிடையாது, இந்த பப்பு ராகுல் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வயநாட்டுக்கு போற விஷயத்துல கூட அற்பத்தனமான ஒரு அரசியலை பண்ணியிருக்காப்ல. என்ன அற்பத்தனமான அரசியல்னா, பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வயநாட்டுக்கு போறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி பப்பு ராகுல் ஒரு பதிவை போடுறாப்ல. அந்த பதிவில் என்ன சொல்றாப்புலன்னா, பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அங்க போய் பார்வையிட்டு வயநாட்டில் நடந்த இந்த நிகழ்வை நேஷனல் டிசாஸ்டரா, தேசிய பேரிடரா இதை அறிவிப்பார் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை போட்டிருக்காப்ல. இந்த வார்த்தை எவ்வளவு கேவலமான ஒரு அற்ப அரசியலுக்கான வார்த்தை அப்படிங்கிறத நீங்களே கவனிங்க. உங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டான விஷயம் சொல்றேன். ரெண்டாயிரத்தி ஒன்பது காங்கிரஸ் ஆட்சி செஞ்சிட்டு இருந்த நேரம் மன்மோகன் சிங் பிரைம் மினிஸ்டரா இருந்தாரு. அப்ப வெஸ்ட் பெங்கால்ல ஒரு புயல் பாதிப்பு ஏற்படுது. உடனடியாக வெஸ்ட் பெங்காலை சேர்ந்த ஒருத்தர் வந்து ஒரு எம்பி வந்து கேள்வி எழுப்புறாரு, ஐயா இது மாதிரி வெஸ்ட் பெங்காலில் பாதிப்பு ஏற்பட்டிருக்கு, உடனடியாக இதை தேசிய பேரிடராக நேஷனல் டிசாஸ்டரா நீங்க அறிவிக்கணும் அப்படின்னு நாடாளுமன்றத்தில் ஒரு கோரிக்கையை முன்வைக்க, அப்ப காங்கிரஸ் அரசுல இருந்த மினிஸ்டர், அவர் பேர் என்னன்னா முல்லப்பள்ளி ராமச்சந்திரன், இதே கேரளாவை சேர்ந்த மினிஸ்டர் தான். என்ன சொல்லியிருக்காருன்னா, ஐயா உங்களுக்கு என்ன உதவிகளை வேணாலும் செய்வோம், ஆனா நேஷனல் டிசாஸ்டர் அப்படின்னு எங்களால் அறிவிக்க முடியாது. ஏன்னா அப்படி ஒரு வார்த்தையே சட்டத்தில் கிடையாது. அது நேஷனல் டிசாஸ்டரா அறிவிக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமுமே நமக்கு நம்முடைய சட்டத்திலே இல்லை அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா பாராளுமன்றத்தில் சொல்லியிருக்காங்க. இப்படி ரொம்ப தெளிவா கடந்த காலங்களில் காங்கிரஸே சொன்ன விஷயத்த, காங்கிரஸே பண்ண விஷயத்த அதை கூட தெரிஞ்சிட்டே தெரியாத மாதிரி மக்களை குழப்பறதுக்காக தன்னுடைய சுய அரசியல் லாபத்துக்காக பயன்படுத்தியிருக்காப்புல பப்பு ராகுல் காந்தி. இப்படிப்பட்ட ஆட்கள்லாம் தேசத்துக்கு எவ்வளோ பெரிய ஆபத்தான ஆட்கள் பாருங்க. ஏன்னா சுதந்திரம் அடைஞ்சு இந்தியாவில் சுதந்திரம் அடைஞ்சதுலே இருந்து இதுவரைக்கும் எவ்வளவோ எவ்வளவோ இயற்கை இயற்கை பாதிப்புகள்லாம் ஏற்பட்டிருக்கு. எதையுமே நேஷனல் டிசாஸ்டராக இவனுங்க அறிவிச்சது கிடையாது. ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ பப்பு ராகுல் வந்து ஒன்றுமே தெரியாத மாதிரி பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மீது ஏதாவது ஒரு பழி விழுந்துராதா அப்படிங்கிறதுக்காக இந்த கோரிக்கையை முன் வச்சிருக்காப்புல. இந்த நேஷனல் டிசாஸ்டர் அப்படிங்கிற விஷயம் நீங்கள் அடிக்கடி தமிழகத்திலையும் கேள்விப்பட்டிருப்பீங்க. இங்கே ஏதாவது ஒரு மழை வெள்ள பாதிப்பு ஏதாவது ஒன்று வந்த உடனே இங்கே நாலாயிரம் கோடி செலவு பண்ணியிருக்கேன், மழையே இனிமேல் தண்ணியே வந்தாலும் வராது, நீங்கள் வந்து மழை பெஞ்சிட்டு இருக்க நேரத்தில் ரோட்டில் சோறு போட்டு சாப்பிட்லாம் அப்படின்னு இங்கே இருக்கிற மினிஸ்டர் மேயர்லாம் பேட்டியே கொடுத்துருப்பாங்க. ஆனால் மழை வெள்ளம் வந்த உடனே இதை தேசிய பேரிடராக அறிவிக்கணும் அப்படின்னு தமிழகத்திலேருந்து கூட கிளம்பி இருக்கு நிறைய பேர் வந்து தொடர்ந்து கிளம்புவாங்க.
இந்த நேஷனல் பேரிடர் அப்படிங்கிற விஷயத்தை ரொம்ப தெளிவாக உங்களுக்கு இன்னும் புரியுறதுக்காக தமிழக பாரதிய ஜனதா கட்சி தலைவர் அண்ணாமலை அவர்கள் பேசியதையும் நம்முடைய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் பேசியதையும் உங்களுக்கு நான் காட்சிப்படுத்துறேன். அதையும் பாருங்க. அவங்க ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க.
இன்னைக்கு நமக்கு தெரியும், இந்தியா இந்தியாவை பொறுத்தவரை சுதந்திரத்திற்கு பிறகு எந்த ஒரு பேரிடரையும் கூட தேசிய பேரிடர் என்கின்ற பெயரை நம்ம கொடுக்கலைங்க. நேஷனல் கெலாமிட்டின்னு எதுக்குமே கொடுக்கல. தமிழகத்தில் வந்த சுனாமிக்கோ, ஒரிசா ஆந்திராவில் இதற்கு முன்னாடி வந்த கோரமான சைக்ளோன் பாதிப்போ, இந்தியாவில் எந்த பகுதியும் கூட புஜ்ஜி எர்த்துக்கேக்கா இருக்கட்டும், குஜராத்தில் நேஷனல் கெலாமிட்டி என்கின்ற வார்த்தை, தேசிய பேரிடர் என்கின்ற வார்த்தையை நம்ம யாருமே பயன்படுத்தலை, எந்த ஆட்சியிலையும் பயன்படுத்தலை. காரணம், பயன்படுத்துவதற்கான சட்டமோ பயன்படுத்துவதற்கான குறிப்போ ஒரு நாமோ இதுவரை இருந்தது கிடையாது.
மேடம், மத்திய அரசும் மாநில அரசும் ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி குறை கூறிக்கிட்டே இருக்காங்க. இதுல வந்து இடையில பாதிக்கப்படுறது மக்கள் தான். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ரெண்டு பேரும் குறை சொல்லலைங்க. நாங்க குறையே சொல்லல, நாங்க பண்ற வேலையை பண்ணிக்கிட்டே தான் இருக்கோம். நாங்க குறையே சொல்லல, நாங்க பண்றத பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுவும் சமயத்துல பண்றத பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். மக்களுக்கு இடர் வரக்கூடாதுன்னு பண்ணிட்டு இருக்கோம்.
மேடம், நீங்களே சொன்னீங்க ஒரு ஆண்டுல பெய்யுற மழை ஒரு நாள்ல பெஞ்சது அப்படின்னு. ஸோ அதோட தீவிரம் உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. இதை தேசிய பேரிடர் அறிவிக்கணுன்ற கோரிக்கை இருக்கிறது. அறிவிக்கப்படுமா அல்லது ஏதாவது கிரைட்டீரியா இருக்கா?
தேசிய பேரிடர்வு அப்படின்றது ஒன்னும் அனௌன்ஸ்மெண்ட் பண்றதுக்கு இல்ல. ஏன்னா அந்த அந்த இடத்துல நடந்த நிகழ்ச்சி அப்படி அப்படிப்பட்டது இல்ல, உத்தராகண்ட்ல நடந்ததுதான் அப்படி அப்படின்னு நாங்க சொல்ல. There is never an announcement. Please correct me if I am wrong. As தேசிய பேரிடர்வு, அதாவது நேஷனல் டிசாஸ்டர்ன்ற அனௌன்ஸ்மெண்ட் மத்திய அரசு அனௌன்ஸே பண்ணல. வேற ஸ்டேட்டுக்கு பண்ணாங்க, தமிழ்நாட்டுக்கு பண்ணல. இல்லைங்க, அந்த சிஸ்டமே இல்லைங்க. There is no such thing as announcing that this is a பேரிடர்வு, national disaster. No, there is nothing like that. உத்தராகண்டுக்கும் பண்ணல, வேற எந்த ஸ்டேட்டுக்கும் பண்ணல. There is no thing as announcing a state uh, as a national disaster.
முன்பு அந்த மாதிரி அறிவிச்சது இல்லையா?
இல்ல. Have you ever announced anything as national disaster till now? Will you want to answer him? Never. அதனால ஆனா ஸ்டேட் லெவல்ல ஒருவேளை ஸ்டேட் ஒரு டிசாஸ்டர்னு டெக்ளேர் பண்ணோன்னு விரும்பினாங்கன்னா அதுக்கு வேணுங்கிற கைட்லைன்ஸ் இவங்க கொடுத்திருக்காங்க. எதெல்லாம் அனௌன்ஸ் பண்ண முடியும்? பெஸ்ட் ஒரேடியா என்னெல்லாமோ ஒரு விதமான பூச்சிகள் வந்து பயிரை நஷ்டப்படுத்திருச்சு பெரிய பெரிய அளவுல அப்படின்னா அதையும் அனௌன்ஸ் பண்ணுங்க, வெள்ளமா அனௌன்ஸ் பண்ணிக்கோங்க. அவங்க would you want to explain that that you've given guidelines for the states to announce any disaster that they think they want to announce? Do you want to explain that?
Yeah. So uh, we have issued guidelines which governs the State Disaster Response Fund, National Disaster Response Fund, right? So these are based on the recommendation of the successive finance commissions. So after the fifteenth Finance Commission, we have revised the guideline and issued in the uh, year twenty twenty-two itself.
So under the guidelines, there are twelve notified disasters which are eligible for relief assistance under the S D R F as well as the additional assistance from N D R F. These are cyclone, drought, earthquake, fire, flood, tsunami, hailstorm, landslide, avalanche, cloudburst, pest attack, frost and cold wave. In addition to that, state government have the flexibility of using ten percent of their annual allocation for declaring any state local level disaster. So this flexibility with the state government.
விளக்கமா இருக்குங்களா? டிசாஸ்டர்னு ஸ்டேட்ல அனௌன்ஸ் பண்ணோம்னா அவங்க அனௌன்ஸ் பண்ணலாம். அது பினான்ஸ் கமிஷன் மூலமா வரக்கூடிய ரெக்கமெண்டேஷன்ஸை வச்சுக்கிட்டு இவங்களும் அதுக்கு ஏத்த மாதிரி கைட்லைன்ஸும் கொடுக்கறாங்க. நீங்க எதையெல்லாம் டிசாஸ்டர் அப்படின்னு ஸ்டேட் லெவல்ல சொல்ல முடியும், அவர் லிஸ்ட் படிச்சார் உங்களுக்கு. அந்த எர்த்குவேக்கோ இல்ல வெள்ளமோ அதிகமா மழையோ இல்ல பயிர் நாசனமோ அப்படின்னு வரிசையா பன்னெண்டு ஐட்டம் அவர் படிச்சுட்டார். அத நீங்க உங்க ஸ்டேட்ல வேணும்னா பினான்ஸ் கமிஷனும் அதுக்கு ரெக்கமெண்டேஷன் கொடுத்திருக்குன்றதுனால அனௌன்ஸ் பண்ணிக்கிட்டு உங்ககிட்ட இருக்கிற அந்த ஃபண்ட் இருக்கு பாருங்க, ஸ்டேட் டிசாஸ்டர் ரிலீஃப் ஃபண்ட், அதுல இருந்து பத்து சதவீதம் வரைக்கும் எடுத்து இதுக்கோசம் உபயோகிக்கலாம் அப்படிங்கிற கைட்லைன்ஸும் கொடுத்திருக்காங்க. அதை தவிர மத்திய அரசு நேஷனல் டிசாஸ்டர் ஏன் அனௌன்ஸ் பண்ணல? இல்லைங்க, அந்த சிஸ்டமே இல்ல, இப்ப வரைக்கும் யாருக்கும் அனௌன்ஸ் பண்ணல.
இப்படிப்பட்ட ரொம்ப தெளிவுகள் இருந்தாலும் இந்த அரசியல் கட்சிகள் இதை வச்சு தொடர்ந்து மக்களை குழப்புற வேலையில் ஈடுபட்டிருக்காங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய வருத்தத்துக்குள்ளான விஷயம். குறிப்பா இந்த ராகுல் போன்ற நக்சல்வாதிகள்லாம் நம்ம தேசத்துக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிறது மிகப்பெரிய பேராபத்து. ஏன்னா மக்களை குழப்பி விட்டு பொய்ய சொல்லி கேவலமான அரசியலை இவங்க பண்றதை பார்க்கல உண்மையிலே மிகப்பெரிய பயமா கூட இருக்கு. நன்றி. ஜெய்ஹிந்த். வந்தே மாதரம்.